ஓம் நம சிவாய நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் இருபத்தொம்போதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் சித்திரை திருவிழா அழகாக தொடங்கிருச்சு. நம்மளோட அம்மையும் அப்பனும் ஆனந்தத்தில் இருக்கும் தருணம். இந்த திருக்கல்யாண நாளன்று திருமணமான பெண்கள் புது தாலியை மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லது. திருமணமான நாள் முதல் இன்று வரை கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு நிலவுகிறதா? எப்பொழுதும் சண்டை சச்சரவாக இருக்கின்றதா? அப்போ நீங்களும் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் காத்து கொண்டிருக்கும் பெண்ணிற்கும் ஆணிற்கும் வரன் அமையாமல் தாமதமாகிக் கொண்டே செல்கிறதா? ஜாதக ரீதியாக உங்களுக்கு கலஸ்திர தோஷம், தார தோஷம், ராகுகேது தோஷம், நாகதோஷம் போன்ற தோஷங்களினால் திருமண தாமதம் ஏற்படுகிறதா? அப்படி இருக்கும் நீங்கள் வருத்தப்படவே வேண்டியதில்லை. இந்த சித்திரை திருவிழாவை காணொளி மூலம் வீட்டிலிருந்தே அந்த திருக்கல்யாணத்தை பார்த்தாலே போதும். அல்லது இந்த திருக்கல்யாண நாளன்று மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரை மனதில் நினைத்து கல்யாணம் முடிந்தவுடன் அம்மையும் அப்பனையும் வந்து தரிசிப்பதாக வேண்டிக் கொண்டால் போதும். இந்த தருணத்தில் ஆனந்த கோலத்தில் காட்சி தரும் அம்மையும் அப்பனும் ஆனந்தத்தில் இருக்கும் இந்த தருணத்தில் உங்களுக்கு கட்டாயம் திருமண தாமதத்தை நீக்கி உங்கள் வாழ்வில் சுபத்துவத்தை தருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நம்பிக்கையோடு செய்யும் அனைத்திற்கும் பலன் உண்டு. நீங்கள் இதை நம்பிக்கையாக செய்தால் மட்டுமே போதும். அதே போல் திருமணமானவர்கள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிந்திருக்கும் நிலை இருந்தாலும் விவாகரத்து வரை சென்றாலும் கூட இந்த பரிகாரத்தை செய்து வரும்போது கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் ஒரு கருத்து வேறுபாடு விலகி ஒற்றுமை நீடிக்கும். ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டு இருந்தாலும், ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். அதே போல் எந்த ஒரு ஆணுக்கு சனி தசை, ராகு தசை, சுக்கிர தசை இவற்றில் மாற்றி மாற்றி இதன் புத்திகள் வரும்போது இந்த கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வரும். இதை தவிர்த்து கொள்ளவும் கட்டாயம் இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவி செய்யும். அதே போல் ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய், ராகு, சனி இந்த மூவரின் தசை அல்லது புத்திகள் நடக்கும்போது கட்டாயம் பிரச்சனைகள் வரும். இதை தவிர்த்து கொள்ளவும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்வது மிகவும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையை தரும்.
கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்த வழிபாடாகும். அதே போல் ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் அதே ஏகாதசி திதியில் இந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு வருவது மிகப்பெரிய உயரத்தை அவர்களுக்கு தரும், மிகப்பெரிய வளர்ச்சியையும் தரும். திருமண தடை விலகவும் திருமணமானவர்கள் ஒற்றுமையாக இருக்கவும் இந்த பரிகாரத்தை செய்து கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அம்மை அப்பனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.